வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விஷ்ணு பகவானுடைய ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலுக்கு முதல் முறை வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நரசிம்ம அவதாரத்தில் வதம் செய்யப்பட்ட இரணியனின் மகன்தான் பிரகலாதன். பரந்தாமனின் அருள் பெற்ற பிரகலாதன் சிறப்பாக ஆட்சி நடத்தினான். பிரகலாதனின் பேரன்தான் மகாபலி சக்கரவர்த்தி. இந்த மகாபலி அரசனுக்கு ஒரு முன் ஜென்ம கதை உள்ளது. ஒரு பழமையான சிவன் கோவிலில் பக்தர் ஒருவர் தினமும் மாலையில் விளக்கேற்றிவிட்டு செல்வார். அந்த கோவிலில் வாழ்ந்த எலி ஒன்று அந்த தீபம் அணையும் நேரத்தில் அதை அணையாமல் மறுபடியும் தூண்டிவிட இரவு முழுக்க கோவிலில் ஒளி வீசிக் கொண்டிருக்கும். எலியின் சேவையை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் எலிக்கு காட்சியளித்தார். எனது சன்னிதானத்தில் விளக்கை எரிய செய்து இருளை போக்கினாய், அதனால் நீ அடுத்த பிறவியில் பலி என்ற பெயருடன் பிறந்து மூவுலகங்களையும் ஆட்சி செய்வாய் என்று வரமளித்தார். அந்த எலிதான் பிரகலாதனின் பேரனான இந்த மகாபலி சக்கரவர்த்தி. மகாபலி சிவபெருமானின் அருளை பெற்றிருப்பதால் சுக்கிராச்சாரியாரின் ஆலோசனைப்படி மூவுலகிலும் நல்ல ஆட்சி நடத்தினான். அனைத்து உலகத்தையும் ஆட்சி செய்தவனுக்கு இந்திரனின் பதவி மீது ஆசை வந்தது. இந்திரலோகத்தின் மீது படையெடுத்து கைப்பற்ற முடிவு செய்தான். ஆனால் சுக்கிராச்சாரியார் அவனை தடுத்து, நீ படையெடுத்து கைப்பற்றுவதற்குள் அந்த மகாவிஷ்ணு உன்னையே முடித்து விடுவார் என்றார். மகாபலி அவரிடம், நான் தேவேந்திர பதவி அடைய வேண்டும், அதற்கு என்ன வழி இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு சுக்கிராச்சாரியார், அஸ்வமேத யாகம் செய்து கேட்பவர்களுக்கு முகம் சலிக்காமல் அவர்கள் கேட்டதை அள்ளி கொடுத்தால் நீ அந்த இந்திரனின் பதவியை அடையலாம் என்றார். அஸ்வமேத யாகம் நடக்கத் தொடங்கியது. யாகம் முடியும் வேளையில் இந்திர லோகத்தில் இந்திரனின் ஆசனம் பற்றி எரிய ஆரம்பித்தது. தேவர்கள் அனைவரும் இதை நாரதரிடம் கூறினர். இதனை பற்றி விஷ்ணுவிடம் சென்று முறையிட நாரத முனிவர் நேராக வைகுண்டம் சென்றார். நாரதர் பதற்றத்துடன் சென்று, தேவதேவா, அங்கே இந்திரனின் ஆசனம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்றார். மகாவிஷ்ணு, அந்த ஆசனத்திற்காக தானே மகாபலி அஸ்வமேத யாகம் நடத்தி கொண்டிருக்கிறான் என்றார். அதற்கு நாரத முனிவர், தேவா, என்னதான் யாகம் நடத்தினாலும் ஒரு அசுரனை தேவேந்திர பதவியில் அமர்த்தினால் அவன் அந்த பதவிக்கான கண்ணியத்தை காப்பாற்றுவானா என்றார். மகாவிஷ்ணு அவரிடம், நீங்கள் அந்த ஒரு கோணத்திலேயே பார்க்கிறீர்கள். நான் வகுத்தபடி முறைப்படி யாகம் யார் செய்கிறார்களோ அவருக்கே அந்த பதவியை அளிக்காவிட்டால் என் சொல்லே பொய்யாகிவிடுமே என்றார். நாரதர் ஆம் என்று சொல்ல, இருதரப்பினருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார் விஷ்ணு. யாகம் முடிந்து மகாபலி சக்கரவர்த்தி வந்திருந்த அனைவருக்கும் பரிசு பொருட்களையும் அவர்கள் கேட்டதையும் கொடுத்து கொண்டிருந்தான். அப்போது இரண்டடி உயரத்தில் ஒரு கையில் மரக்குடையும் மற்றொரு கையில் கமண்டலத்துடனும் வாமன அவதாரம் எடுத்து விஷ்ணு அந்த இடத்திற்கு வந்தார். இந்த உருவத்தை பார்த்த சுக்கிராச்சாரியார் வந்திருப்பது சாதாரண ஆளில்லை என்பதை உணர்ந்தார். அவர் அந்த சிறுவனை காட்டி, மகாபலியிடம் தானம் செய்வதை நிறுத்திவிடலாம் என்றார். மகாபலி சுக்கிராச்சாரியாரிடம், மூவுலகையும் ஆளும் என்னிடம் இந்த இந்த சின்ன பாலகன் என்ன அப்படி பெரிதாக கேட்டுவிடப் போகிறார் என்று சொல்லிவிட்டு, மகாபலி அந்த சிறுவனிடம் சென்று தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு வாமனர், இந்த சிறிய அந்தன பிரம்மச்சாரிக்கு பெரிதாக என்ன தேவை இருக்கப் போகிறது? எனக்கு வேண்டியதெல்லாம் மூன்றே மூன்றடி நிலம் மட்டும்தான் என்றார். இதை கேட்ட மகாபலி, வெறும் மூன்றடி நிலமா என்று கேட்க, வாமனர் அதற்கு அதுவும் உன்னுடைய கால் அளவு கூட இல்லை, என்னுடைய கால் அளவிற்கு நிலம் தந்தால் மட்டும் போதும் என்றார். சுக்கிராச்சாரியார் முடிந்தளவு தடுக்க முயன்றார். ஆனால் மகாபலி அதை பொருட்படுத்தாமல், மூவுலகை ஆளும் என்னால் மூன்றடி நிலம் தர முடியாதா என்று வாமனருக்கு சம்மதித்தார். அடுத்த நொடியே வாமனர் உலகம் தன் ஒரு கால் அளவு இருக்கும் அளவு பெரிதாக வளர்ந்து நின்றார். பிறகு தன்னுடைய ஒரு காலால் பூவுலகம் முழுவதையும், இரண்டாம் அடியால் விண்ணுலகம் முழுவதையும் அளந்து தன்னுடைய மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே என்று கேட்டார். மகாபலியோ செய்வதறியாமல், பரந்தாமனே, வைகுண்ட வாசனே, என்னுடைய ஆணவமும் கர்வமும் அழிந்தது. மூன்றாம் அடிக்கு என் சிரசை தவிர வேறு இடமில்லை என்று மண்டியிட்டு வணங்கினான். வாமனர் அவனிடம், குழந்தாய் மகாபலி, நீ செய்த யாகமும் தர்மமும் வீண் போகாது. நீ பாதாளத்தில் உள்ள ஆறு உலகத்தையும் என்றும் சிரஞ்சீவியாக ஆட்சி செய்வாய் என்று வரமளித்து மூன்றாம் அடியை அவன் தலைமேல் வைத்து பாதாள உலகத்தில் தள்ளினார். அதோடு மகாபலி இன்னொரு வரமும் கேட்டு பெற்றுக்கொண்டான். ஒவ்வொரு வருடமும் தன் நாட்டு மக்களை காண ஒரு நாள் மட்டும் பூவுலகம் வர அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டான். விஷ்ணுவும் அந்த வரத்தை அளித்தார். ஒவ்வொரு வருடமும் தன்னுடைய நாட்டு மக்களை காண மகாபலி சக்கரவர்த்தி பூவுலகம் வருவார். அந்த நாள் தான் கேரளாவில் கொண்டாடப்படும் திருவோணம் பண்டிகை. நரசிம்ம அவதாரம் பற்றி தெரிந்து கொள்ள சேனலில் வீடியோ பதிவிட்டுள்ளோம், மறக்காம பாருங்க. இந்த மாதிரி ஆன்மீக பதிவுகளை மேலும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. நன்றி.